வணக்கம், நான் உங்கள் சாந்தர். குழந்தை வளர்ப்பு. நமக்கு ஒரு காருக்கு நாலு வீல் இருக்குது, சரிதா? நாலு வீலும் நல்லா இருக்கணும். ஒரு வீல் பஞ்சர் ஆனாலும் சரியில்லை. அதே மாதிரி நம்ம நல்லா இருக்கணும்னா முதல்ல என்ன, பணம் இருக்கணும், ஹெல்த்து நல்லா இருக்கணும், மனசு நல்லா இருக்கணும், கூடவே குழந்தைங்களை நல்லா வளர்த்தணும். இந்த நாலு விஷயமும் சரியாக இருக்கணும். அப்போது இதில் குழந்தைய வளர்த்துறதுங்கிறது ஒரு பெரிய கலை. குழந்தைக்கு செல்லம் கொடுக்கணுமா வேண்டாமா, திட்டணுமா திட்ட வேண்டாமா, தட்டணுமா தட்ட வேண்டாமா, தட்டி கொடுக்கணுமா தட்டணுமா, இப்படியான நிறைய சந்தேகங்கள் உங்களுக்குள்ளே இருக்குது. இதை பற்றியான ஒரு தெளிவான விளக்கம் உங்களுக்கு தேவைப்படும். எப்படின்னா, நிறைய அன்பின் மிகுதி அல்ல குழந்தைக்கு உணவை திணிக்கிறோம். அப்போவே ஓவர் ஈட்டிங் ஆரம்பிச்சிருது. ஓவர் ஈட்டிங் ஆகாது. குழந்தைங்களுக்கு எப்போ பசிக்குதோ, அது எப்போ பசின்னு கேட்குதோ அப்போது உணவு கொடுத்தா போதும். அதனால் அளவுக்கு அதிகமாக உணவு கொடுக்கறது முதல் தப்பு. சரி, எனக்கு தெரிஞ்சு ஒரு ஸ்கூலில் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, டிஃபன் பாக்ஸில் சாப்பாடு போட்டு அனுப்பிட்டா அதில் அந்த குழந்தைக்கு பிடிச்சாலும் சரி பிடிக்காட்டியும் சரி, மனசு இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி, ஒரு பருக்க கூட மிச்சம் இல்லாமல் அவ்வளோத்தையும் சாப்பிட்டு முடிக்கணும். ஒரு ஸ்கூலில் ரூல்ஸ். இந்த ரூல்ஸ்லாம் சரிப்பட்டு வருன்றீங்க. ஒரு குழந்தைக்கு ஒரு நாள் பசிக்கும், ஒரு நாள் நீங்கள் கொடுத்த உணவு அவங்களுக்கு பிடிக்காது, அன்னைக்கு ஒரு விதமான மந்த நிலையில் இருக்கான், அன்னைக்கும் கண்டிப்பாக சாப்பிடணும்னு அந்த குழந்தைய திணிக்கிறது எவ்வளோ பெரிய பாவம் பாருங்கள். இது மாதிரியான நிறைய தப்பு நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ குழந்தைங்களை நல்லா வளர்த்துறோங்கிற நோக்கத்தில் தப்பாக பண்ணிகிட்ருக்கோம். திரும்ப குருடும் குருடும் குருட்டாட்டம் ஆடி குருடும் குருடும் குழி விழும் ஆறு. அதாவது குருட்டுக்கு குருடு வழிகாட்டினா எப்படி இருக்கும்? நம்மளுக்கே பத்தலை, நம்மளுக்கே தெரியல, நாம் நம்ம குழந்தைக்கு எப்படி வழிகாட்டுவோம்? ஆக குழந்தைய வளர்த்தணுன்னா நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும். அப்போது என்ன ஒரு முக்கியமான விஷயம், ஆறு வயசுலேருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் உள்ள இந்த காலகட்டங்கள் குழந்தைகளுக்கு ஒரு பொன்னான காலகட்டம். அதாவது பச்சை மண். அந்த மஞ்சு பிஞ்சு மனசில் நஞ்சு போடாதீங்க, எந்த வெறிகளையும் உருவாக்காதீங்க, சுய சிந்தனையை வளர்த்துங்க, எந்த நம்பிக்கைகளையும் அங்கே திணிக்காதீங்க. அவங்களா பார்த்து அவங்களா புரிஞ்சுக்கிட்டும். திங்க் பண்ணுறது அவங்களோட வேலை. நம்ம எதையும் அவங்க தலையில் திணிக்கக்கூடாது. கேள்விகள் கேட்டால் கேள்விகளுக்கான பதிலை கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்களே பழக்கணும். இப்படி சிந்தனையை உருவாக்கணும். பொதுவாக ஆறு வயசில் அவ்வளோ சூட்டிப்பாக இருக்கக்கூடிய குழந்தைங்க பன்னெண்டு வயசு வரும்போது மந்தமாகிற காரணமே நாம் அந்த குழந்தைகளை ட்ரீட் பண்ணுற விதம் தான். நிறைய திணிக்கிறோம் படிப்புங்கிற பேரில், பல விதமான கட்டுப்பாடுகள்ங்கிற பேரில் அதை ஒரு யூனிஃபார்மாக கொண்டு வரணும்னு நினச்சி அதோட யூனிக்குங்கிற அதோட தன்மையை நம்ம உடைச்சிடுறோம். அது முனையை உடைச்சிடுறோம். அதோடைய தனித்தன்மை மாறாமல், அதனுடைய சிறப்பு குறையாமல், அதனுடைய சிந்தனை திறனை அதிகப்படுத்துறதுக்கு நம்ம சொல்லித்தரணும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. வள்ளுவர் அழகாக சொல்லியிருக்கார். யார்கிட்ட என்ன கேட்டாலும் சரி, இது தப்பாக கரெக்டாக கண்டுபிடிக்கக்கூடிய அந்த தன்மை வந்து அந்த குழந்தைகிட்ட உருவாக்கணும். அது இல்லாமல் ஒரு சொசைட்டிக்கான ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கணும். இன்றைக்கி நிறைய குழந்தைங்களுக்கு எந்த பொறுப்பும் இல்லை. வீட்டை தன்னை பற்றிய பொறுப்பு முதல்ல இருக்கணும். தன் உடலை பராமரிக்கிற பொறுப்பு இருக்கணும். குடும்பத்தை பராமரிக்கணும், ஃபேமிலியை, இந்த சொசைட்டியை பராமரிக்கணும். இது எல்லாத்துக்கும் ஒரு பொறுப்பு அவங்களுக்குள்ளே இருக்கிற மாதிரி அந்த குழந்தைகளை வளர்த்தணும். சோம்பேறி நம்ம எந்த அட்வைஸும் அவங்களுக்கு பண்ண வேண்டாம். அது அந்த பொறுப்புங்கிறது மட்டும் வேணும். ரெண்டாவது நன்றி உணர்வு வேணும். அப்புறம் சோம்பல்ங்கிறது இல்லை அப்படின்னு இல்லாத அளவுக்கு அந்த குழந்தைகளை பழக்கணும். மிகப்பெரிய எல்லா பாவத்துக்கும் காரணம் சோம்பேறித்தனம், தள்ளி போடுறது. இந்த ரெண்டும் இல்லாமல் ஆக்கிட்டாங்கன்னு வைங்க, சிறப்பாக செயல்படுவாங்க. தெரியுதா? அப்போ இதுக்கெல்லாம் நிறைய நிறைய கொடுக்குறோம். நிறைய அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பீச்சு, நிறைய வந்து எக்ஸசைஸ் கொடுக்குறோம். அவங்களோட அவேர்னஸை அதிகப்படுத்துறது, ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டை அதிகப்படுத்துறது, இதுக்கெல்லாம் நிறைய சொல்லித்தருவோம். எப்படின்னா ரிவர்ஸ் டாக், ஏபிசிடி இருக்கு இல்லையா, ஜெட்லேருந்து ரிவர்ஸில் சொல்லுங்கள், அந்த மாதிரி. அதே மாதிரி ரிவர்ஸில் பார்த்து படிக்கக்கூடாது, தெரிஞ்சிட்டு சொல்லணும். ஒரு பேர் சொன்னோன்னா பா ர தீன தீரா பா, அந்த மாதிரி. இந்த மாதிரி எல்லாத்தையும் மாறி மாறி சொல்லக்கூடிய அந்த பழக்கத்தை உருவாக்கும்போது அவங்களோட நினைவாற்றல் அதிகப்படுது. இன்னும் சரியாக மைண்ட் மேக்ஸ் நிறைய கொடுப்போம். பிரெயின் ஜிம் பயிற்சி கொடுப்போம். இந்த கையில் ஒன்று, இந்த கையில் ஒன்று, இப்படி பயிற்சி பண்ணுறது பாருங்கள். இப்படி இப்படி நிறைய பயிற்சி இருக்குது. இப்படி இப்படி இந்த மாதிரி பயிற்சியெல்லாம் வந்து நிறைய கொடுப்போம். இந்த பயிற்சிகளை பண்ணும்போது அவங்களுடைய பிரெயின் வந்து நல்லா ஆக்டிவ் ஆகும். புதுசு புதுசாக படிக்கும்போது அறிவு வந்து ஷார்ப்பாக இருக்கும். பழக்குனதே செய்யும்போது நமக்கு பெரிய வேலை இருக்காது, மனசு வெளியே ஓடும். அதனால் பழகுனது செய்கிறதுக்கு ஈஸியாக இருந்தாலும் புதுசு புதுசாக செய்யணும். அப்படி புதுசாக படிக்க வைக்கிறோம். ரெண்டு கையில் ஒரே நேரத்தில் ரெண்டு விதமான எழுத்தை எழுத பழக்கி கொடுக்குறோம். இப்படி பல விதமான பயிற்சி கொடுக்கும்போது அவங்க வந்து அவ்வளோ அழகாக அவங்களுடைய அஞ்சு சென்ஸும், கண்ணால் பார்க்குறது, காதால் கேட்குறது, தொடு உணர்வு எல்லாமே ஷார்ப்பாக இருக்கணும். ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் இருக்கணும். அவங்க எங்கேயோ கவனம் போகக்கூடாது. அப்படி இருக்கும்போது எந்த ஒரு பாடம் நடத்தலாலும் கவனங்கிறது அதில் முழுசாக இருக்கும். அந்த தன்மையை வர வைக்கிறதுக்கான அருமையான பயிற்சிகள் பல விதமான கேம்ஸ் மூலமாக நடக்கும். இந்த பயிற்சி வந்து அப்பப்போ விடுமுறையில் நடத்துவோம், அப்புறம் ஆன்லைன்லேயும் நடத்துவோம். இதில் வேணும்னா உங்கள் குழந்தைகள் மிக சிறப்பாக வளரணும்னு நினச்சிங்கன்னா, சிந்தனை திறன் உள்ளவர்களாக வளரணும்னு நினச்சிங்கன்னா இந்த வகுப்பில் நீங்கள் சேர்த்து விடலாம். ரொம்ப அற்புதமான அடுத்த தலைமுறை உருவாவதற்கு இது உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.